நபிகள் நாயகம் குறித்து இந்து மதத் துறவி விவேகானந்தர் கூறியது என்ன? நான் உங்கள் வெங்கடேசன், இது உங்கள் பிபிவி மீடியா தமிழ். வாழ்முனையில் இஸ்லாம் பரவவில்லை என்கிறார் விவேகானந்தர். இந்த மார்க்கத்தில் எவ்வித வற்புறுத்தலும் இல்லை. வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது. தீய சக்திகளை மறுத்து இறைவனை நம்புபவர் அறுந்து போகாத பலமான கயிற்றை பிடித்து கொண்டார் என்கிறது குர்ஆன். இந்த வசனம் இறங்கிய வரலாற்றை சற்று பார்ப்போம். நபிகள் நாயகம் காலத்துக்கு முன்பு மதினாவில் ஒரு பழக்கம் இருந்தது. குழந்தைக்கு ஏதாவது நோய் வந்துவிட்டால் அன்றைய சிலை வணங்கிகள் எனது குழந்தைக்கு நோய் குணமாகிவிட்டால் அந்த குழந்தையை யூதனாக்கி விடுகிறேன் என்று நேர்ச்சை செய்து கொள்வார்களாம். குழந்தைக்கு குணமாகிவிட்டால் அந்த குழந்தைகளை யூதர்களிடம் கொடுத்து விடுவார்கள் அன்றைய மக்கா மதினாவாசிகள். கோவிலுக்கு நேர்ந்து விடுவது என்று நம் பக்கம் சொல்வதில்லையா, அதுபோலத்தான். இவ்வாறு பல குழந்தைகள் யூதர்களாக வளர்ந்து வந்தனர். இந்த நேரத்தில் மதினாவில் இஸ்லாம் வளர ஆரம்பிக்கிறது. மதினாவில் இஸ்லாமியர்கள் கணிசமான எண்ணிக்கையில் உயருகின்றனர். ஒரு கட்டத்தில் மதினாவிலிருந்த யூதர்கள் நாட்டை விட்டு வெளியேறக்கூடிய நிர்பந்தம் ஏற்படுகிறது. அவ்வாறு அவர்கள் வெளியேறும் போது யூதர்களாக மதமாற்றம் செய்யப்பட்ட சில சிறுவர்களும் அவர்களோடு செல்ல நேரிட்டது. அந்த சிறுவர்களின் தாய் தந்தையரோ இஸ்லாத்தை ஏற்றிருந்தனர். அறியாமை காலத்தில் நாங்கள் தவறு செய்துவிட்டோம், எங்கள் குழந்தைகளை யூதர்களாக வளர்க்க முன்பு அனுமதித்தோம், அது தவறு என்று உணர்ந்துள்ளோம். எனவே எங்கள் குழந்தைகளை நாங்கள் கட்டாயப்படுத்தி இஸ்லாத்தில் இணைத்து விடுகிறோம் என்று மதினா முஸ்லிம்களில் சிலர் நபி அவர்களிடம் கோரிக்கை வைக்கின்றனர். அப்போதுதான் இந்த வசனம் இறங்குகிறது. இந்த மார்க்கத்தில் எவ்வித வற்புறுத்தலும் இல்லை, வழிகேட்டிலிருந்து நேர் வழி தெளிவாகிவிட்டது. இந்த சம்பவம் அப்துல்லா இப்னு அப்பாஸ் அறிவிக்க அபுதாவூத் என்ற ஹதீஸ் கிரந்தத்தில் இரண்டாயிரத்தி முன்னூற்றி ஏழாவது ஹதீதாக பதியப்பட்டுள்ளது. இது ஆதாரபூர்வமான நபிமொழியாகும். சொந்த பிள்ளைகளின் மீதே தாய் தகப்பன் தங்களின் கருத்துக்களை திணிக்க திருக்குரான் அனுமதிக்காத போது அந்நியர்களை மார்க்கத்தை ஏற்க வாளை தூக்க சொல்லியிருக்குமா? எனவே குரானின் அடிப்படையில் கட்டாய மதமாற்றம் செய்வதற்கு வாளை எடுப்பது இஸ்லாமிய நடைமுறை கிடையாது என்பதை விளங்கிக் கொண்டோம்.
இங்கு இன்னொன்றையும் ஞாபகப்படுத்திக் கொள்ள வேண்டும். மதீனா யூதர்களின் தாயகம் அல்ல. அவர்களின் வேதத்தில் ஒரு இறை தூதர் பின்னால் வருவார். சொந்த மக்களால் அவர் விரட்டப்படுவார். விரட்டப்பட்ட அவரும் அவரது நண்பர்களும் மதினாவில் தஞ்சமடைவர் என்று முன்னறிவிப்பு செய்யப்பட்டிருந்தது. அவ்வாறு அந்த இறை தூதர் வரும்போது முதலாளாக நாம் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்ற நோக்கில் இவர்களின் முன்னோர் மதினாவில் குடியேறினர். அந்த யூதர்களின் வாரிசுகளே மதினாவை துறந்து வெளியேறினர் என்பதை மேலதிக தகவலாக தெரிந்து கொள்வோம். இனி இது பற்றி இந்து மத துறவி சுவாமி விவேகானந்தர் கூறுவதையும் கேட்போம். சுவாமி விவேகானந்தர் கூறுகிறார், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் ஏழை எளிய மக்களுக்கும் முஸ்லிம்களின் படையெடுப்பு ஒரு விடுதலையாக அமைந்தது. ஆதலால்தான் ஐந்தில் ஒரு பகுதியினர் முஸ்லிம்களாக மாறினர். இதனை சாதித்தது வாள் என்பதை நான் ஏற்றுக்கொள்ளவில்லை. வாளாலும் நெருப்பினாலுமே இவை சாதிக்கப்பட்டது என்று கூறுவது மதிகேட்டின் உச்ச நிலையாகும் என்று கூறினார். விவேகானந்தரின் இந்த சொற்பொழிவு இஸ்லாமும் இந்தியாவும் என்ற புத்தகத்திலிருந்து அலைகள் வெளியீட்டகத்தால் பகிரப்பட்டிருக்கிறது. நன்றி, வணக்கம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.